அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நமது பள்ளியின் மின் இணைப்பு விவரங்களை emis பதிவு செய்யும் பொழுது EB number தெரியும், ஆனால் இது போன்ற மின் கட்டண அட்டை வந்து கிடையாது, தொலைந்திருக்கலாம். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த மாதிரி பேமெண்ட் ரிப்போர்ட் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அல்லது இந்த மாதிரி இன்வாய்ஸ் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேமெண்ட் ரிப்போர்ட்லேயும் சரி இன்வாய்ஸ்லேயும் சரி நமது பள்ளியினுடைய EB connection number வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். ஸோ இதையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ப்ரௌசரோட சர்ச் பாரில் EB bill அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு first link TANGEDCO online payment அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இடத்துல ஒரு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கேட்டிருப்பாங்க. நான் already user ID and password create பண்ணதுனால நான் வந்து இங்கே தெரியக்கூடிய கேப்ஸாவை என்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ எப்படி user ID and password create பண்ணுறது அப்படின்ற பற்றி இந்த வீடியோனுடைய லாஸ்ட்டில் சொல்லிக்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அந்த ஐடியிலே போயிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பள்ளியினுடைய EB கனெக்ஷனுடைய பேமெண்ட் ரிப்போர்ட்டுமே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து user ID and password create பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். அது லாஸ்ட்டாக எப்படின்னு சொல்கிறேன். ஸோ என்னுடைய ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். கீழே தெரியக்கூடிய அந்த உட்புகழ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இது வந்து தமிழில் இருக்கும். ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எண்ணை நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய ரிசிப்ட் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நம்ம எளிமையான முறையில் எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண் சேர்க்க அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நுகர்வோர் எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியினுடைய EB connection நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அது 11 டிஜிட் அண்ட் அல்லது 12 டிஜிட்ல இருக்கும். ஸோ அதை கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு விவரம் சோதிக்க அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நுகர்வோர் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட் மாஸ்டர், முகவரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலோட பேர் வந்திருக்கும். மின் இணைப்பு நிலை வந்து பார்த்தீங்கன்னா லைவ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய உறுதி செய்கோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கன்சியூமர் நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லி ஆர்டர்டு அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அதாவது அந்த நம்பரை நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மூணாவதாக தெரியக்கூடிய ரசீது பெட்டகம் அப்படின்னு இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரங்களில் இது வந்து இங்கிலீஷில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிவாங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5-6 நுகர்வோர் எண் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியினுடைய நுகர்வோர், அதாவது EB connection நம்பரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு நேரம் இருக்கக்கூடிய இந்த டிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ரிப்போர்ட் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்வாய்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரசீது பெட்டகம் கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப கிளிக் பண்ணிட்டு ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட் ரிப்போர்ட் வந்து டவுன்லோட் ஆகலை. இப்போ நான் வேற ஒரு கனெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கக்கூடிய வீட்டினுடைய EB connection. So அதுக்கு நேரம் இருக்கக்கூடிய அந்த டிக்கை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டேன்னா ஸோ எந்தெந்த டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ நெக்ஸ்ட் அந்த பண பரிவர்த்தனை எண் பக்கத்தில் இருக்கக்கூடிய சமர்ப்பிக்க அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ இப்போ வந்து நமது பள்ளிக்கு நம்ம புதுசாக ஆட் பண்ண பள்ளிக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மின் கட்டண ரசீது வந்து டவுன்லோட் ஆகலை. ஸோ அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் திரும்ப பேக்கில் போய்க்கோங்க. ஸோ அப்படி டவுன்லோட் ஆகலை அப்படின்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய பில் விவரம் இருக்கு பாருங்க, அந்த பில் விவரத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் நான் நிறைய நம்பர் வந்து மின் இணைப்பு வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதில் நம்ம இப்போ புதுசாக ஆட் பண்ண பள்ளிக்கான மின் இணைப்பு எண்ணுக்கு நேரம் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்க நேரம் இருக்கக்கூடிய அந்த டிக்கை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி அந்த பள்ளி வந்து இதுக்கு முன்னாடி எந்த டேட்ல பில் வந்து பே பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 18/1/2024 பில் வந்து பே பண்ணியிருக்காங்க, EB bill வந்து பே பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வியூ download invoice இருக்கு பாருங்க, அதுக்கு நேரம் கீழே இருக்கக்கூடிய அந்த டிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்வாய்ஸ் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பேமெண்ட் ரிப்போர்ட் டவுன்லோட் ஆகாதவங்க இதே மாதிரி இன்வாய்ஸை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஸோ இங்கே தெரியக்கூடிய டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணியோ அல்லது பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணியோ நீங்கள் ஃபஸ்ட்டு சேவ் PDF கொடுத்து உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் emisல வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் வேணாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வேற யாரோ கம்ப்யூட்டர் சென்டர்ல யார் வேணாலும் ரிஜிஸ்டர் பண்ணி user ID and password create பண்ணி வச்சிருக்கவங்ககிட்ட அந்த ஒரு டைம் மட்டும் நீங்கள் வந்து பில்லை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஒவ்வொரு முறையும் நான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய EB bill விவரங்களே இதில் பார்க்கணும், நான் இண்டிவிஜுவலாகவே வந்து பார்த்தீங்கன்னா user ID and password create பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஸோ லாக் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த வெளியேறவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணிக்கோங்க. திரும்ப லாகின் பண்ணிட்டு எப்படி user ID and password generate பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். So new user register here இருக்கு பாருங்க, அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த இடத்துல கன்சியூமர் நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ உங்களுடைய நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க, அல்லது பள்ளியினுடைய நம்பரை கூட நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த 11 டிஜிட் அல்லது 12 டிஜிட்டில் இருக்கக்கூடிய EB நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு செக் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் கன்சியூமர் நேம், அட்ரஸ், சர்வீஸ் வந்து லைவ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து யூசர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய EB number தான் யூசர் ஐடி. பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா நீங்களே இப்போ இந்த இடத்துல கிரியேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணிட்டு திரும்ப மேலே என்ன என்டர் பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டை திரும்ப கீழேயும் என்டர் பண்ணிக்கோங்க.
என்டர் பண்ணிவிட்டு இங்கே உங்களுடைய நேம் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய அட்ரஸ் என்டர் பண்ணிக்கோங்க. பின்கோடு என்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் என்டர் பண்ணிக்கோங்க. கண்ட்ரி என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய கேப்ஸாவை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் அண்ட் இமெயில் ஐடிக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் யூசர் ஐடி உங்களுடைய இபி கனெக்ஷன் நம்பர் தான் யூசர் ஐடி. பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது தான் பாஸ்வேர்டு. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அங்கே போயிட்டு லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அதன் பிறகு லாகின் பேஜ் வந்துக்கோங்க. ஸோ இப்போ புதுசாக கிரியேட் பண்ண user ID and password enter பண்ணிட்டு இங்கே இதனுடைய கேப்ஸாவை என்டர் பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணி உங்களுடைய வீட்டு மின் இணைப்பு விவரங்களை பார்த்துக்கலாம். இங்கே ஆன்லைன்லேயே பேமெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.